நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பீனட் பட்டர் ஃப்ரூட் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பீனட் பட்டர் ஃப்ரூட்டு இவ்வளோ பெருசாக வரும்னே எனக்கு நான் அன்றைக்கி தான் பார்த்துருக்குறேன். நான் வெளியில் போன இடத்துல ஒரு இடத்துல அந்த பீனட் பட்டர் ஃப்ரூட் இருந்தது. அதை தான் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். எங்கள் வீட்டில் இந்த மரம் நிற்குது. ரொம்ப சின்னதாக காய்க்கும், டேஸ்ட்டு சேம் தான், ஆனால் சின்ன பழமாக வரும். நான் அப்போ அதோட சைஸே சின்னது போல், இந்த செடி நமக்கு வேண்டாம், தூரமும் போட இஷ்டம் இல்லாததுனால அந்த செடியை நான் வச்சிட்ருக்கிறேன். ஆனால் அது அவ்வளோ பெருசாக காய்க்குது, பழுக்குது பழம். சீனி போடாத பீனட் பட்டரோட அந்த பீனட் பட்டர் மாதிரியே இருந்தது டேஸ்ட் பண்ணிச்சு. இது எங்கள் வீட்டு செடி இல்லை, வேறு ஒரு இடத்துல போன இடத்துல எடுத்தது தான். அதுக்கு பழம் அவ்வளோ சிவப்பாக ரெட்டாக இருந்தது. காய் வந்து ஒரு மாதிரி சாப்பிடும்போது அப்படி கிறிஸ்பியாக இருந்தது, உள்ள ஒரு சீடு இருந்தது. இப்போது அந்த பழம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மரத்தில் கிடக்கும்போது அது ரொம்ப உயரத்தில் இருந்தது. கஷ்டப்பட்டு தான் நாங்கள் அதை பறித்தோம். அதுக்கு பூ வந்து இப்படி இருக்குது எல்லோ கலரில் சேம். இதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் நான் வந்துட்டு பழத்தை தான் இன்றைக்கி நான் அவ்வளோ பெருசாக நான் பார்த்துருக்கேன். நீங்களும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோவே நான் எடுத்து போடுறேன். பாருங்கள், அந்த சிவப்பு கலரில் உள்ளே தெரியுது பாருங்கள், அதுதான் பழம். எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. ரெட் கலரில் இதுதான் பழம். பறிச்சாச்சு. இதை பறிக்கும்போது கொஞ்சம் டேமேஜ் ஆகி விழுந்துருச்சு. நல்லா மாவு மாதிரி இருந்தது, சென்டரில் ஒரு கொட்டை இருந்தது. பாருங்கள், அதை நான் தான் கட் பண்ணி பிச்சு கூட காட்டுறேன். இதை பிச்சோன்னா இது வந்து கீழே விழுந்ததுனால கொஞ்சம் அடிபட்டுடுச்சு. பிச்சு பார்த்தா உள்ள ஒரு கொட்டை இருந்தது, நல்லா மாவு மாதிரி அந்த சதை பகுதி இருந்தது. வாயில் வச்சோன்னா இனிப்பில்லாத பீனட் பட்டர் மாதிரி இருந்துச்சு. அதுக்கு காய் வந்து நல்லா அதுவும் கிறிஸ்பியாக இருந்தது. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் இந்த பீனட் பட்டர் ஃப்ரூட் உங்கள் வீட்டில் இருக்கா, பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.